யூடியூப்பில் ஒரு தரமான அப்டேட் வந்திருக்கு. தமிழில் யூடியூப்பை பற்றி சொல்லிக் கொடுக்குற சேனல்களில், டுட்டோரியல் சேனல்களில் ஃபஸ்ட்டு நம்ம சேனலில் தான் இந்த அப்டேட் கொடுக்குறோம். ஏற்கனவே இந்த மாதிரி அப்டேட் வரப்போகுதுன்னு நாலு மாதத்துக்கு முன்னாடியே வீடியோ போட்டிருந்தோம். அது இப்போ எல்லா சேனல்களுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சப்ஸ்கிரைபர்லாம் தரமான சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸ் பண்ணலாம். இப்போ நீங்கள் கம்யூனிட்டி போஸ்ட் போடுறீங்க அப்படின்னா உங்கள் சேனலில் மட்டும்தான் கம்யூனிட்டி போஸ்ட் போட முடியும். இனிமேல் எல்லா சேனல்கள்லையும் நீங்கள் விரும்புகிற மாதிரியான கம்யூனிட்டி போஸ்ட்டை போட முடியும். அந்த ஃபோட்டோவோட, ஓகேங்களா, இமேஜோட. இப்போ Selva Tech channel இருக்குது, என் சேனலில் வந்து நீங்கள் கம்யூனிட்டி போஸ்ட்டு போடலாம், உங்கள் சேனலில் வந்து நான் கம்யூனிட்டி போஸ்ட்டு போடலாம், ஓகேங்களா. அந்த கம்யூனிட்டியில் அப்டேட் பண்ணியிருக்காங்க. அது எப்படி அப்படிங்கிறத வித் ப்ரூஃபோட இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். உங்களுக்கு இந்த அப்டேட் வந்துருச்சா இல்லையாங்கிறதையும் மறக்காமல் கீழே கமெண்டில் சொல்லுங்கள். அதுக்கு முன்னாடி ஒரு சூப்பரான சேனலை பற்றி பார்த்துடலாம். சேனலோட பேர் ருத்ர ஜோதிடம் ப்ரெடிக்ஷன் அப்படிங்கிறது. இந்த சேனல் ஜோதிட கணிப்புகள் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் புதிய வைரஸாக இருக்கட்டும், ஃப்ளைட் ஆக்சிடெண்ட்டு, சூரிய புயல், இந்த மாதிரியான விஷயங்களை ஏற்கனவே கணித்து வீடியோக்கள்லாம் போட்டிருக்காங்க. நல்ல ஒரு இன்ஃபர்மேட்டிவான சேனல். சேனலோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காமல் எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த கம்யூனிட்டி இதில் என்ன அப்டேட் வந்திருக்குன்னா, இந்த அப்டேட் வரப்போகுதுன்னு ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடியே சொல்லியிருந்தாங்க. அதை அப்டேட் பண்ணியிருந்தோம். ஃபஸ்ட்டு வந்து உங்கள் ப்ளே ஸ்டோரில் போய் உங்களுடைய யூடியூப் ஆப்பை அப்டேட் பண்ணுங்கள். நிறையா சேனல்களுக்கு கொடுக்கல, கொஞ்சம் கொஞ்சம் சேனலுக்காக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ வித்தைக்கு சேனலுக்கு கூட கொடுத்துட்டாங்க. நீங்கள் ஏதாவது ஒரு சேனல் ஹோம் பேஜை ஓப்பன் பண்ணி அதில் கோ கம்யூனிட்டி அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணி நீங்கள் இனிமேல் கமெண்ட் பண்ணுறது, ஏதோ ஒரு விஷயத்தை கமெண்ட் பண்ணுறதா இருக்கட்டும், மற்ற விஷயங்களாக இருக்கட்டும், நீங்கள் இப்போ கமெண்ட் பண்ணுறது டைப் பண்ணி கமெண்ட் பண்ணுவீங்க. அப்புறம் அந்த ஆடியோவில் கமெண்ட் பண்ணுறது, ரிப்ளை பண்ணுறதுக்கான அந்த அப்டேட்டும் வந்துருந்துச்சு. இப்போ இமேஜ் கூட நீங்கள் போஸ்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் அப்படி பண்ணீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அது எங்கே ஷோ ஆகும் அப்படின்னா கம்யூனிட்டி போஸ்ட்டில். சரி, இது வாயாலையெல்லாம் சொன்னால் சத்தியமாக புரியாது. நல்ல டெமோ மூலியமாக பார்க்கலாம், ஓகேங்களா. ஸ்க்ரீன் ரெக்கார்ட் பண்ணி அதில் எப்படி அப்படிங்கிற விஷயத்தை பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான அப்டேட்டு. வீடியோ ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டீங்கன்னா புரியவே புரியாது. உங்கள் சேனலுக்கு உடனே ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வேணும், நாலாயிரம் வாட்ச் ஹவர்ஸ் கம்ப்ளீட் பண்ணணும், மானிட்டைசேஷன் எனபிள் பண்ணணும் அப்படின்னா பெய்ட் சர்வீஸ் தான். ஜஸ்ட்டு ஒரு வாரத்துக்குள்ளே ஆயிரம் சப்ஸ்கிரைபர் நாலாயிரம் வாட்ச் ஹவர்ஸ் கம்ப்ளீட் பண்ணி மானிட்டைசேஷன் எனபிள் பண்ணிடலாம். எண்பது ஐம்பத்தாறு பதினொன்று எண்பது நாற்பத்தி மூணுங்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். உங்கள் சேனலை ப்ரொமோஷன் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வித் ஐக்யூ சேனலை ஓப்பன் பண்ணிட்டேன். யூடியூப்பில் தான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். சேனலை ஓப்பன் பண்ணதுக்கப்புறமா இந்த இடத்துல டிஸ்கவர் வித் ஐக்யூ நியூ கம்யூனிட்டி பீட்டான்னு போட்டிருக்குங்களா, இது எல்லா சேனல்லையும் இந்த மாதிரி வந்துடும். அது இல்லாமல் பாருங்கள், மேலே ஹோம், வீடியோஸு, ஷார்ட்ஸு, இதில் பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி போஸ்ட்டுங்கிற ஒரு ஆப்ஷனே இருக்காது. பாருங்கள், இந்த சேனலில் கம்யூனிட்டி போஸ்ட் ஆப்ஷனை தூக்கிட்டு ஹோம் பேஜ்லேயே கொடுத்துட்டாங்க, கோ டு கம்யூனிட்டி அப்படின்னு. இந்த கோ டு கம்யூனிட்டியை நான் கிளிக் பண்ணுறேன். சேனலை அந்த சேனலை ஓப்பன் பண்ணி நீங்களே இந்த சேனலில் வேணால் செக் பண்ணி பார்த்துக்கலாம், ஓகேங்களா. இப்போ கோ டு கம்யூனிட்டி அப்படின்னு கொடுத்ததுக்கு அப்புறமா இந்த இடத்துல வாட்ஸ் ஆன் your mind அப்படின்னு போட்டிருக்கு. இதை நான் கிளிக் பண்ணேன் அப்படின்னா ஃபோட்டோவும் போட்டுக்கலாம். ஓகேங்களா? ஃபோட்டோவாகவும் ஷேர் பண்ணிக்கலாம், இமேஜ் ஷேர் பண்ணிக்கலாம், லிங்க்கு ஷேர் பண்ணிக்கலாம். இது எல்லாமே போட்டதுக்கு அப்புறமா நீங்கள் பப்ளிஷ்னு கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த சேனலோட கம்யூனிட்டி போஸ்ட்டில் உங் நீங்கள் என்னென்ன இமேஜ் ஷேர் பண்ணியிருக்கீங்களோ, நீங்கள் என்ன விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்கீங்களோ அது ஷோ ஆகும். இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு அந்த சேனல் நீங்கள் ஏதாவது இந்த க கம்யூனிட்டி போஸ்ட்டில் போட்டு விட்டுட்டு அதில் போட்டிங்க அப்படின்னா தெரியும். இது இல்லாமல் க்ரியேட்டர் போஸ்ட் அப்படிங்கிறத கொடுத்தீங்கன்னா அவங்க என்னென்ன கம்யூனிட்டி போஸ்ட் போட்டிருக்காங்களோ அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் உங்களுக்கு ஷோ ஆகும். ரொம்ப சிம்பிள் தான். இனிமேல் எந்த சேனலில் வேணாலும் யார் வேணும்னாலும் கம்யூனிட்டி போஸ்ட்டை போடலாம். அதை டெலீட் பண்ணுறதும் வச்சுக்கிறதும் அவங்களுடைய விருப்பம், அந்த சேனலோட விருப்பம். டெலீட் பண்ணுறதாலும் டெலீட் பண்ணிடுவாங்க. ஆனால் கமெண்ட்டில் உங்களுடைய இமேஜையும் ஷேர் பண்ணலாம். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? நன்றி.